தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க மிதுன ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப் பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சுதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீ தான் இந்த மிதுன ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க வாக்குறுதி தான் சத்தியத்திற்கு மேலானது இதுதான் வந்து மிதுனத்துடைய குணம் இவங்க ஒரு வாக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அதை காப்பாற்றணும் அதுக்காக எவ்வளவு ரிஸ்க் வேணா எடுப்பாங்க எவ்வளவு விஷயத்த வேணா இழந்துருவாங்க மிதுனம் வந்து ஒரு சொல்ல சொன்னா அந்த சொல்லில் நிற்க கூடியவங்க இது மட்டும் இல்லாம நிதானமா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க கூடியவங்க அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே துணிச்சலா செயல்படக்கூடியவங்க இவங்களுடைய லட்சியம் அப்படிங்கறது ரொம்ப உயர்வானதா இருக்கும் உயர்ந்த லட்சியத்தை நோக்கிதான் இவங்க வாழ்க்கை பயணமே இருக்கும் கடவுள் மீது அதீத நம்பிக்கை கொண்டவங்க தான் கடவுள் கிட்டேயே இவங்க கேட்கறது என்னன்னா என்னுடைய உழைப்புக்கு தகுந்த மாதிரி உயர்வை கொடு இப்படி தான் கேட்பாங்க சோ மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அதி புத்திசாலிங்க இவர்களால முடியாத காரியம் ஒண்ணுமே கிடையாது இவங்க நினைச்சா மட்டும்தான் இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது மேலே போறதும் கீழே வருதும் இவங்க எல்லாத்தையும் நல்லா யோசிப்பாங்க திட்டம் தான் ஒவ்வொரு வேலையிலுமே இறங்குவாங்க இப்படி இருந்தும் மிதுன ஏன் இப்ப வரைக்கும் கஷ்டப்படுறாங்கன்னு கேட்டீங்கன்னா இப்ப நான் சொன்ன எல்லா விஷயமும் இவங்களுக்காக அவங்க பண்ணது கிடையாது யோசிக்கிறது திட்டம் தீட்டுறது செயல்படுத்துறது எல்லாமே வேகமாகவும் இருப்பாங்க விவேகமாகவும் இருப்பாங்க இவங்க ஒண்ணு தொட்டா அது வெற்றிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே செய்வாங்க இவங்களுக்காக இவங்க எதுவுமே செஞ்சதில்ல அதனாலதான் இன்ன வரைக்குமே இவங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க நம்ம சொல்றது உண்மைதானுங்க மிதுன ராசிக்காரங்களே புதன் பகவானை ராசி அதிபதியாக வச்சுக்கிட்டோம் இன்னைக்கு வரைக்குமே நிறைய விஷயங்களுக்கு வழி தெரியாம விழிப்புதங்கி நிக்கிறீங்க அதாவது உங்களுக்குன்னு வரப்போ நீங்க எதுவுமே யோசிக்கிறது இல்லை குழப்பத்துல போயிடுறீங்க அதே மத்தவங்களுக்கு வரப்ப அவ்வளவு தெளிவா இருக்கீங்க அடடா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாமே உங்களை வந்து சாதகமா நிக்குது ஒரு சிலர் சொல்லுவாங்க வீட்டுக்கு செய்யறதுனா ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்குது ஊருக்கு செய்யணும்னாக்கா முதல் ஆளா ஓடுதுன்னு சொல்லுவாங்க அது வந்து மிதுனராசிக்காரங்க தான் பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு செகண்ட் உட்கார்ந்து யோசிங்களே மத்தவங்களுக்கு நீங்க பண்ண விஷயத்துல பத்து சதவீதம் பண்ணிருந்தா கூட இன்னைக்கு நீங்க எங்கேயோ இருந்திருப்பீங்க சோ போனது போகட்டும் இனி வரக்கூடிய நாட்களையாவது இதை கொஞ்சம் மாற்றி மாத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை இருபது முதல் ஊரே பேசக்கூடிய ஒரு நல்ல சாதகமான குட் நியூஸ் ஒன்று சொல்லலாங்க பத்து குட் நியூஸ் வந்து உங்களுக்கு எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன் இந்த பத்து விஷயத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்கன்னா அப்படின்னா இனி உங்கள் புத்தியை வச்சு ஏன் இந்த உலகத்தையே ஆள முடியும் நீங்கள் நினைச்சதெல்லாம் சாதிக்க முடியும் அப்படி என்னமா எங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்க போகுது ஜூலை இருபது முதல் அப்படின்னா எங்களுக்கு பத்து விஷயம் நல்லது வச்சிருக்கேன்னு சொல்றீங்க சொல்லு உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை இருபது முதல் ஊரே பேசக்கூடிய ஒரு நல்ல சாதகமான குட் நியூஸ்னு சொல்லலாம் பத்து குட் நியூஸ் வந்து உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன் இந்த பத்து விஷயத்தை மட்டும் நீங்க கரெக்டா கெட்டியா பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இனி உங்க புத்தியை வச்சு ஏன் இந்த உலகத்தையே ஆள முடியும் நீங்க நினைச்சதெல்லாம் சாதிக்க முடியும் அப்படி என்னமா எங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்க போகுது ஜூலை இருபது முதல் அப்படின்னா எங்களுக்கு பத்து விஷயம் நல்லது வச்சிருக்க சொல்லுன்னு கேட்பீங்க இல்லையா லிஸ்ட் போட்டு சொல்றேன் மிதுன ராசிக்கு என்னென்ன நல்ல கா காரியங்கள் நடக்க போகுது இப்ப தெளிவா பார்க்கலாங்க அடிச்சது ஜாக்பார்ட்னு பாட்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கோடீஸ்வர யோகம் உண்டு மிதுன ராசிக்கும் மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் உங்க ராசிக்கு குரு பகவான் வருவதனால நன்மைகள் கிடைக்கும் குரு பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் திருமண தடைகளை நீக்கி கொடுக்கிறார் முதல் விஷயம் தொழில்ல நல்ல வளர்ச்சி இருக்கும் இரண்டாவது விஷயம் வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை அமையும் மூணாவது விஷயம் வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இப்ப வந்துட்டு சாதகமா முடிஞ்சு வரும் நான்காவது விஷயம் பாக்கியஸ்தானத்துல ராகு வருவதனால திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும் ஐந்தாவது விஷயம் எதிர்பாராத பாக்கியம் கிடைக்கும் ஆறாவது விஷயம் முட்பிறவியில நீங்க செய்த நல்ல விஷயங்களுக்கு உண்டான பலன்களை இந்த பிறவியில அடைய போறீங்க குறிப்பா இந்த காலகட்டங்கள உங்களுக்கு எல்லா விதங்களிலுமே வெற்றி உண்டு ஏழாவதா பெருமளவு பண வருமானம் உங்களுக்கு வரும் எட்டாவது புதுசா தொழில் தொடங்கணும் நினைக்கிறவங்களுக்கு தொழில் அமையும் ஒன்பதாவது திருமண தடைகள் நீங்கி குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி கொண்டிருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் பத்தாவது தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும் சரிங்களா அடுத்து குடும்பத்துல ஒற்றுமை மேம்படும் கணவன் மனைவி உறவெல்லாம் பல வகைகள்ல பலப்பட்டு நிக்குங்க குறிப்பா இந்த காலத்துல திடீர் லாபம் கிடைக்கும் திடீர் வருமானம் வரும் திடீர் யோகம் வரும் திடீர் அதிர்ஷ்டம் வரும் எல்லாமே திடீர் திடீர்னு உங்களுக்கு நல்லதாவே நடக்கும் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க எதிர்பாராத வகைகள்ல பல விதங்கள்ல நன்மைகள் உங்களை வந்து தொடரப்போகுது என்ன வாழ்க்கடா இது மோசமான ஒரு நிலையில மனசுடன் போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு அடடா என்ன ஒரு வாழ்க்கை இப்படியெல்லாம் நமக்கு நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா இன்னும் கூட அதிகமாக கஷ்ட கஷ்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நீங்களே நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பொற்காலம்னே சொல்லாங்க சரிங்களா பத்து விஷயத்த மட்டும் நான் நல்லதா சொல்லி இருக்கேனா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் அதிகமாகும் வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு புதிய திட்டங்கள் எல்லாமே நிறைவேறும் வீட்ல அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் பிள்ளைகளுடைய போக்குல நல்ல மாற்றம் இருக்கும் ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வரும் வெளி வட்டாரத்துல உங்களுடைய அந்தஸ்துகள் உயரும் வழக்குகள் அதாவது கேசு கோட்டுன்னு அலைஞ்சிட்டு இருந்தாக்க அந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான கிடைக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படுது முன்னாடி எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க வாபன முன்னாடி எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க வாகன விபத்து ஏற்பட்டிருக்கும் காரியங்கள்ல தாமதம் இருந்திருக்கும் வீண் அலைச்சல் வந்திருக்கும் டென்ஷன் வந்திருக்கும் நமக்கு மட்டுமா அப்படின்னு பார்த்தாக்கா பின்னாடி திரும்பி பார்த்தாக்கா வீட்டில் இருக்கவங்க பெற்றோர்களுக்கு கூட தாயாருக்கு எல்லாம் கை கால்வழி வந்திருக்கும் சோர்வு இருந்திருக்கும் அப்பப்ப வந்துட்டு எதுவுமே செய்ய முடியலங்கிற ஒரு நிலையில வந்து தள்ளப்பட்டிருப்பீங்க வீடு வாங்கறது மனை வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு வில்லங்கத்துல மாட்டிட்டு முழிச்சிருப்பீங்க அது எல்லாமே இப்ப சரியாக போகுது புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு பழித்தமாக போகுது உங்களுக்குள்ள ஒரு சுய கட்டுப்பாடு இருக்கும் கோர்ட்டு எல்லாம் எதிரிங்க அடிக்கடி வாய் வாய்தா வாங்கி தள்ளி போயிட்டே இருந்த வழக்குகள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வர போகுதுங்க உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு ஆதாயம் உண்டு நிறைய இடத்துல உங்களுக்கு எங்க தடையா இருந்துச்சு சொத்து பிரச்சனை உங்களுடைய இருந்த தடைகள் நீங்கி அந்த சொத்துக்கள் கைக்கு வரும் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் ஒரு விதமான படபடப்புல இருந்து நீங்க இனி தெளிவா இருக்க போறீங்க அதிக அளவுல பண வரவு இருக்கும் என்னதான் வந்துட்டு பண வரவு ஜாஸ்தி இருந்தாலும் யாருக்கும் பணம் கொடுக்கறதோ வாங்குறதோ இருக்கவே இருக்க கூடாதுங்க அடுத்து கோயில் கும்பாபிஷேக விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும் ஜென்ம குருவினால் ஆரோக்கியம் மேம்படும் பணியிடங்கள் உங்களுக்கு இருந்த டென்ஷன்கள் மாறப்போகுது பெரிய நோய்கள் கூட இப்போ உங்களுக்கு மருத்துவத்தினால கட்டுக்குள்ள வரும் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதுசா திட்டம் தீட்டி உங்களுடைய போட்டிகளை திணறடிக்க போறீங்க தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாமே இப்போ சாமர்த்தியமா வித்து தீர்ப்பீங்க வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்த நிறைய கவர்ச்சிகரமான சலுகைகள் திட்டங்கள் அறிவிப்பீங்க கொடுக்கல் வாங்கல் இருந்த சிக்கல்கள் தீரப்போகுது புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் கூட்டு தொழில உங்களுடைய பங்குதாரர்கிட்ட

மிதுன மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது தஞ்சை பிரகாதீஸ்வரர் ஆலயத்தில் வீற்றிருக்கக்கூடிய வாராகி அம்மனை வழிபாடு செய்வதனாலையும் இரண்டாவது தென்னை மரம் கன்று நடுவதனாலையும் மூன்றாவது வாய் பேச இயலாத குழந்தைகளுக்கு அவங்களுடைய கல்வி செலவுக்கு பொறுப்பேற்பதனாலையும் நல்ல பலன்கள் அதிகமாகும் குறிப்பா வாராகி அம்மனுடைய வழிபாடு வந்து கஷ்டங்களையும் வரக்கூடிய நஷ்டங்களையும் இவங்க பொறுப்பேற்றுப்பாங்க ராசிக்கு வாராகி அம்மனுடைய வழிபாடு தொடர்ந்து செய்யணுங்க உங்களுடைய பாதுகாப்புக்கு இவங்க தான் பொறுப்பு புரியுதுங்களா தேவையில்லாத சிந்தனைகளுக்கு ஆட்கொள்ளாம இவங்க வந்து உங்களை நல்லபடியாக பார்த்துப்பாங்க கலியுக நாயகி இந்த மிதுன ராசிக்கு பாதுகாப்பாக வருவாங்கிறத உணர்ந்து வழிபாடு செய்யுங்க நீதான் தாய் எனக்கு துணைன்னு போய் நின்னுடுங்க அவங்க மற்றதை பார்த்துப்பாங்க சோ இப்ப வரைக்கும் பார்த்தது ராசிக்கான பொது பலன்கள் இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க மிருகசீரிஷ நட்சத்திரம் உழை மட்டும்தான் நமக்கு உயர்வை தருங்கிறத உணர்ந்தவங்க நீங்க உங்களை வரைக்கும் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கொடுக்கும் தொழில் வேலை நெருக்கடிகள் விலகும் குடும்ப நலன்ல அதிகமா அக்கறை இப்படி செயல்பாடுகள் வேகமும் இருக்கும் விவேகமும் இருக்கும் வெளிநாட்டு போகுது உழைப்புக்கும் முயற்சிக்கும் வெற்றி உண்டு உடலில் இருந்த சங்கடங்கள் தீரப்போகுது எதிர்ப்புகள் நீங்க போகுது செல்வாக்கு உயரப்போகுது உத்தியோகத்திலிருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் ஊதிய உயர்வு கிடைக்கும் சமூகத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போகுது சொல்லப்போனா தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறும் இந்த காலகட்டம் முழுக்க சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா நெருக்கடிகளை விளக்கி வைக்கிறார் முயற்சிகளை வெற்றியாக மாத்தி கொடுக்கிறார் உங்களுடைய செயல்பாடுகள் தடைகள் நீக்கி வைக்கிறார் நினைச்சதை நடத்தி கொடுக்கிறார் குறிப்பா உங்களுடைய எல்லா விதமான முயற்சி சனி பகவான் லாபமா மாத்தி கொடுக்கிறாருங்க அதிர்ச்ச வாய்ப்புகளை தேடி வர வைக்கிறார் தொழில வியாபாரத்துல முன்னேற்றத்தை ஏற்படுத்துறார் லாபத்தை அதிகரித்து கொடுக்கிறார் உடல் பாதிப்புகளை விளக்கி வைக்கிறார் இவரை தொடர்ந்து ராகுவும் கேதுவும் இந்த காலகட்டம் முழுக்கவே தடங்களை அதிகமா வெற்றியா மாத்தி கொடுக்கிறாங்க திரைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும் நினைச்சது சாதிக்கக்கூடிய நிலை உண்டாகுது பணம் அப்படிங்கறது பல வழிகள்ல உங்களுக்கு வந்து சேரும் உழைப்பு அதிகமாகும் அதற்கான உயர்வு இருக்கும் தொழில முன்னேற்றம் ஏற்படும் விளையாட்டு தொடர்புள்ள ஆதாயம் ஏற்படும் இறந்த சொத்துக்கள் செல்வாக்கை திரும்பவும் அடையக்கூடிய நிலை இருக்குதுங்க நீண்ட நாட்களா நீங்க நினைச்சது இப்ப நிறைவேறும் அடுத்து குருபகவானுடைய சஞ்சாரம் குருவை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் லாபத்தை கொடுக்கிறார் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கிறார் பொன் பொருள் சேர்க்கையை உண்டாக்குறார் அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி கொடுக்கிறார் வியாபாரம் தொழில் உத்தியோகம் குடும்பம் இது எல்லா விதங்களிலுமே முன்னேற்றத்தை தரார் அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை உண்டாகிறார் சங்கடங்களை போக்கி பிரகாசமான வாழ்க்கை நிலையை உருவாக்குறார் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே விலக்கி வைக்கிறார் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறாருங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உயர்வை ஏற்படுத்துறார் வழக்குகள் உங்களுக்கு நல்ல முடிவு கொடுக்குங்க அரசு வழியில உங்களுடைய முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும் உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள் தொட்டதெல்லாம் வியாபாரம் திருப்தியாகும் சமூகத்தில் செல்வாக்கு உயர்ந்து நஷ்டத்துல இங்கு வந்த உங்களுடைய தொழில் கூட இன்னைக்கு லாபத்துல போகுங்க பொருளாதார நிலையில உயர்வு உண்டு புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி அடைய போறீங்க அடுத்து தொழில் ரீதியா இயந்திர தொழிற்சாலை ஸ்பாட் பார்ட்ஸ் நவீன சாதனங்கள் உற்பத்தி ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் ஏற்றுமதி இறக்குமதி விவசாயம் எல்லா விதமான தொழில் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும் ஆண்களா இருங்க பெண்களா பாருங்க உங்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி உண்டு எல்லா விதமான வளர்ச்சியும் உண்டு ஏன்னா டீச்சர்ஸா இருக்கீங்க கலைஞர்களா இருக்கீங்க எல்லாருக்குமே வளர்ச்சி உண்டு அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்கறீங்களா வேலை பழு குறையும் அதற்கேற்ப நன்மைகள் உண்டாகும் எதிர்பார்த்த சலுகைகள் இருக்கும் ஊதிய உயர்வு கிடைக்கும் சிலருக்கு புதிய பொறுப்புகள் சேரும் அரசு ஊழியர்களுக்கு உங்களுடைய வேலையில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் நெருக்கடிகள் நீங்கி சந்தோஷமா வாழ்க்கை கிடைக்கும் அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அறவணைப்பினால உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றிக் கொள்ள போறீங்க திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரணமையும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் பொன் பொருள் சேரும் முகத்துறைமைக்கேற்ற நல்ல வேலை அமையும் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் இருந்த வேலை பழு குறையும் அதற்கேற்ப சலுகைகள் கிடைக்கும் அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வு போட்டுத் தேர்வுகளை எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும் மேற்கல்வி முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் நீங்க விரும்பிய கல்லூரிகளில் நினைச்ச பாடப்பிரிவுல சேர்ந்து படிப்பதற்கான யோகம் இருக்கு அடுத்து நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் மறைந்து நீண்ட நாட்களாக நோய்களால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இனி வந்து நோய்கள் விலகி முன்னேற்றம் அடைய போறீங்க பரம்பரை நோயா இருக்கட்டும் இல்ல தொற்று நோயா இருக்கட்டும்ங்க அதனால ஏற்படுற பாதிப்புகள் எல்லாமே இப்ப இயற்கை வைத்தியத்துக்கு கட்டுப்படும் அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வருமானத்தில் இந்த தடைகள் விலகுது பணம் பல வழிகளெலாம் உங்களை வந்து சேரும் தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமையா இருப்பாங்க குடும்பத்துல நெருக்கடிகள் விலகுது திட்டமிட்டபடி சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் பிள்ளைகளால மகிழ்ச்சி அதிகரிக்கும் உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு ஒற்றுமை உண்டாகும் சொத்து சேர்க்கை ஏற்படுது நினைச்சது செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு ஆதாயம் இருக்குதுங்க சில புதுசா வீடு வாங்குவீங்க வாகனம் வாங்குவீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் நடராஜ பெருமானை வழிபாடு செய்வதனால சங்கடங்கள் விலகுது நன்மைகள் தொடருங்க அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் வரைக்கும் எல்லா விதங்களையும் வளர்ச்சி உண்டு குறிப்பா இந்த தொழில் இருந்த சங்கடங்கள் விலகி முன்னேற்றம் ஏற்படுது பண வரவில் இருந்த தடைகள் நீங்குது தொழில வியாபாரத்தில் நெருக்கடிகள் நீங்குது அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும் வேலைக்காக முயற்சி செய்வங்களுக்கு வெளிநாடு போகணும் முயற்சி செய்றவங்களுக்கு உங்களுடைய விருப்பம் நிறைவேறும் சொல்ல போனா மத்தவங்களால திருடப்பட்ட பொருட்கள் கூட அதாவது களவு போன பொருள் கூட திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீங்க உயர்வான நிலைக்கு போக போறீங்க அடுத்தது உங்களுக்கு சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய துணிச்சல அதிகம் அதிகரித்து கொடுக்கிறார் உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகி முன்னேற்றத்தை உண்டாகிறார் தொழில் இருந்த தடைகள் நீங்க போகுதுங்க பண வரவு அதிகமாகுது வழக்குகள் சாதகமாக மாறும் எதிரிகளுடைய தொல்லை விலக போகுது செல்மாக்கு உயர்ந்துங்க அடுத்து ராகு கேதுடைய சஞ்சாரம் இவங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மீதான அக்கறை அதிகரிக்கும் வெளிநாட்டு தொடர்புகள் லாபத்தை கொடுக்கும் தொழில் தொடங்கணும் முயற்சி செய்றீங்களா அவங்களுடைய வெற்றிக்கு இவங்க வழிவகுப்பாங்க அடுத்து மனசுல வந்து தன்னம்பிக்கை ஏற்படும் தொழில முன்னேற்றம் ஏற்படும் கேட்ட இடத்திலிருந்து உங்களுக்கு உதவிகள் வரும் வணிகத்தில் இருந்த தடைகள் விலகி வளர்ச்சி ஏற்பட அடுத்து சீராகும் இருந்த பயம் அடைய முடியும் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும் வழக்குகள்ல உங்களுக்கு வெற்றி உண்டாகும் எதிர்ப்புகள் விலகி அந்தஸ்து உயரும் செல்வாக்கு அதிகரிக்குது அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இதனால சங்கடங்கள் இருந்து முதல்ல உங்களை வந்து விடுவிக்கிறார் முயற்சிகளை வெற்றியாக மாத்தி கொடுக்கிறார் அரசு வழியில நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் லாபத்தை கொடுக்கும் எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சு கொடுப்பாங்க எதிரிகளுடைய தொல்லை இனி இல்லைங்கிற ஒரு நிலைக்கு நீங்க போக போறீங்க அலுவலகத்துல உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா உங்களுடைய முயற்சிக்கு வழிபிறக்கும் லாபத்தை அதிகரித்து கொடுக்கிறார் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தி கொடுக்கிறார் அடுத்த பொது பலன்கள் பார்த்தோம்னா இந்த வருடம் முழுக்கவே சாதகமா இருக்கும் உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும் திட்டமிட்ட செயல்கள் திட்டமிட்டபடியே நடக்கும் இருந்த இருந்தவங்களுக்கு விடுதலை கிடைக்கும் எதிர்பார்த்த வருமானம் வரும் சொத்து சேர்க்கை உண்டாகுது புதிய வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருக்கும் அடுத்த தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில வளர்ச்சி உண்டாகும் லாபம் அதிகரிக்கும் சில வந்து தொழிலை விரிவுபடுத்துவீங்க புதிய தொழில் தொடங்கணும் நினைக்கிறவங்களுக்கு வெற்றி உண்டு விவசாயம் பால் தண்ணீர் கனரக வாகன உற்பத்தி இயந்திர உற்பத்தி பதிப்பகம் கல்வி நிறுவனம் கமிஷன் ஏஜென்சி பங்கு வர்த்தகம் சின்னத்திரை மருத்துவம் ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் கூட லாபம் உயரும் அடுத்த பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் இருந்த சங்கடங்கள் விலகுது உழைப்புக்கேற்ற மதிப்பு மரியாதை கிடைக்கும் ஊதிய உயர்வு கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் இந்த மாதிரி எல்லா விதமான எதிர்பார்ப்பும் நிறைவேறுது அரசு பணியில இருக்கவங்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் பதவி உயர்வும் கிடைக்குங்க அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க சாதுரியமா செயல்பட்டு உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி அடைவீங்க உடல்நிலை சீராகுது நீண்ட நாட்களா கனவுகள் நிறைவேறும் அரசு பணியில சேரணும்னு முயற்சி செய்யறவங்களுக்கு வெற்றி உண்டாகும் சுய தொழில் செய்யறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த லாபம் ஏற்படும் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதனால இன்னும் அதிகமான நன்மைகளை பெற முடியும் சிலர் வந்து புதுசாக வீடு கட்டி பால் காய்ச்சுவீங்க அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வு போட்டித் தேர்வுகளை நீங்க எதிர்பார்த்த மதிப்பு பெண்கள் பெறுவிங்க படிப்பின் மீது அக்கறை அதிகரிக்கும் மேற்கல்வி முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் அடுத்த உடல்நிலையை பொறுத்தவரைக்கும் உடல் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகுது உடல்நிலை சீராகுது இனம் புரியாத நோய்களால் அவதிப்பட்ட உங்களுடைய நிலை வந்து மாறுதுங்க மருத்துவ சிகிச்சையினால முழுமையா குணமாகும் சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் மாறத் தொடங்கும் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானத்தினால மகிழ்ச்சி அதிகரிக்கும் கிட்ட உங்களுக்கு இணக்கமான சூழல் இருக்கும் தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் இடம் வாங்கணும் வீடு கட்டணும் தொழில் தொடங்கணும் இந்த மாதிரியான எல்லா விதமான விருப்பங்களும் நிறைவேறுது வீட்டிற்கு தேவையான நவீன பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க நிதி நிலை உயருதுங்க குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அடுத்து புனர்பூச நட்சத்திரம் நல்ல

வெறும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பளித்தமாகும் எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும் வருமானம் அதிகமாகும் செல்வாக்கு உயர் குறிப்பா இத்தனை நாளா நீங்க பட்ட கஷ்டங்கள் நெருக்கடிகள் எல்லாமே விலகுது ஆரோக்கியம் சீராகி வசதி வாய்ப்புகள் பெருகுது அதற்கு வந்து சனி பகவான் பொறுப்பேற்று நடத்துகிறாருங்க அடுத்து ராகுவும் கேதுவும் செய்யக்கூடிய பலன்கள்னு பார்த்தோம்னாக்கா தொழில்ல வியாபாரத்துல லாபத்தை கொடுக்கறாங்க வெளிநாட்டு முயற்சிகளில் ஆதாயத்தை கொடுக்கறாங்க தொழில் தொங்கணும்னு நினைக்கிறீங்களா அவங்களுடைய எதிர்பார்த்த பணம் கிடைக்கும் குடும்பத்தில் முன்னேற்றம் உண்டாகும் ஆரோக்கியம் சீராருக்கும் சுறுசுறுப்பா செயல்படுவீங்க நீண்ட நாட்களில் உங்களுடைய விருப்பங்கள் இப்ப நிறைவேற போகுதுங்க பணி இடத்துல உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகுது துணிச்சலோடு செயல்படக்கூடிய நிலை உருவாகுது உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியிலும் சரி உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாற்கூடிய ஒத்துழைப்பும் சரி உங்களுக்கு பலம் சேர்க்கும் அடுத்து குருபகவானுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் வருமானம் உயரும் கடன் சுமை குறையும் உடல்நிலை சீராகும் வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் தொழில் இருந்த மந்த நிலை மாறுது தொழில் வந்துட்டு வேகம் பிடிக்கும் வருமானத்துல தடை உங்களுடைய பணியிடங்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே மறையுது பண வரவு கூடும் செல்வாக்கு உயிரும் தொழில் குடும்பம் உத்தியோகத்துல யோகமான நிலையை குரு பகவான் யோகம் கிடைக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும் அடுத்து சூரிய பகவானோட சஞ்சாரம் உயர்த்தி வைக்கிறார் வெளிப்படுத்தி உங்களுடைய வழக்குகள்ல சாதகமான முடிவு கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகளும் பொறுப்புகளும் கிடைக்கும் அரசு ஊழியர்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் பணி உயர்வு கிடைக்கும் அது பொறுத்து பொறியா சொல்லுனாக்கா நெருக்கடிகள் நீங்கி முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் கடன் பிரச்சனை தீரும் வெளியில உள்ள பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும்ங்க வழக்கு சாதகமா முடியும் வியாபாரம் தடைகள் விலகுது லாபம் அதிகரிக்கும் பொருளாதார நிலை உயர் செல்வாக்கு அதிகரிக்குது அடுத்து தொழில் பார்த்தோம்னா மருத்துவம் குடிநீர் உணவு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி திரைப்படம் சின்ன திரை இயந்திர தொழிற்சாலை வியாபார நிறுவனம் எலக்ட்ரிகல்ஸ் கம்ப்யூட்டர்ஸ் விவசாயம் ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் எல்லா விதமான தொழில்களும் சொல்ல போனாக்கா நீங்க வழக்கறிஞர்களா இருக்கீங்க பத்திரிகை எழுத்தாளர்களா இருக்கீங்க அப்படின்னா எல்லா விதமான தொழில் இருக்கவங்களுக்கும் உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கும் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும் அடுத்து பணியாளர்களை பொறுத்தவரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு திறமைக்கு மதிப்பு இருக்கும் என்னதான் உழைச்சாலும் உயர்வு இல்லைன்னு நினைச்சேன் உங்களுக்கு நிலை மாறுதுங்க உங்களுடைய உயர் உழைப்பிற்கான மதிப்பு உண்டாகும் சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும் வருமானம் அதிகரிக்கும் அடுத்து பெண்களை பொறுத்தவரைக்கும் வேலைக்காக முயற்சி செய்வங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றி உண்டாகும் முன்னேற்றம் உண்டு அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் உடல் பாதிப்புகள் விலகுது கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்பட போகுது குடும்பத்தார் உங்களை பாராட்டுவாங்க திருமண வயதில் இருப்பவர்களுக்கு தகுதிக்கேற்ற வரணமையும் குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கியவர்களுக்கு உங்க கனவுகள் நனவாகும் பிள்ளைகளாக பெருமை சேருங்க அடுத்து கல்வி நிலையை பொறுத்தவரைக்கும் பொது தேர்வுகளை நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும் உயர்கல்வி கனவுகள் நனவாகும் சில வந்து மேற்கல்விக்காக வெளி மாநிலம் வெளிநாடு செல்வீங்க அடுத்த உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா விலகுதுங்க விபத்து நோய் இந்த மாதிரி படுக்கையில் இருந்தவங்க கூட சிகிச்சையால எழுந்து நடமாட தொடங்குவீங்க சிலருக்கு மூச்சு திணறல் நரம்பு பிரச்சனை இருந்திருக்கும் அது எல்லாமே இப்ப சரியாக போகுதுங்க அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இருந்து சங்கடங்கள் நீங்குது சொத்து சேர்க்கை உண்டாகுது சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது பிள்ளைகளுடைய திருமணத்தை நடத்துவீங்க புதுசா வண்டி வாகனம் வாங்கி உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேற உறவுக்காரங்களுக்கும் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் தேவரையும் வழிபாடு செய்ய வளமான வாழ்க்கையும் நிலையான செல்வமும் கிடைக்குங்க நல்லதே நடக்கும் சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி நட்சத்திர பலன்களும் சரி மிதுனராசிக்கு ஈடு இணை இல்லாத பொற்காலம்னே குறிப்பிட்டு சொல்லலாம் தொட்டதெல்லாமே வெற்றி தொட்டதெல்லாமே பொன்னாக மாறக்கூடிய காலகட்டம் இப்படி ஒரு நிலையில மிதுனராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதத்துக்கு பிறகு உங்க வாழ்க்கை மறக்க முடியாத ஒரு வாழ்க்கையினே சொல்லாங்க இந்த காலகட்டம் அப்படி இருக்க போகுது பொற்காலம் வசந்த காலம் யோகமான காலம் அதிர்ஷ்ட காலம் திடீர் லாபம் திடீர் யோகம்னு எல்லா விதமான சகல விதமான யோகத்தையும் பெறக்கூடிய மிதுனராசிக்கு வெற்றி கொடி நாட்டக்கூடிய காலகட்டம் உணர்ந்து செயல்படுங்க வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் தவற விட்டுறாதீங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்